நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, வெங்காய தொலியை உரித்து சமையல் பண்ண போகிறோன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. வெங்காயத்தில் மேலோட்டமாக நுனியை மட்டும் சீவி விட்டுட்டு அதை நடவு செஞ்சு அதுலேருந்து வெங்காய செடியை உருவாக்கி வெங்காய விளைச்சலை எப்படி நம்ம அதிகப்படுத்தலாம், அதை மாடி தோட்டத்தில் எப்படி பயிரிடலாம், ப்ளஸ் வந்து நிலத்துல எப்படி பயிரிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வெங்காயம்னு சொன்னாலே நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கிய பொருளுங்க. இதை எப்படிடா மாடி தோட்டத்தில் உருவாக்க முடியும், இதை நிலத்துல தானே பயிரிட முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மாடி தோட்டத்துலேயும் உருவாக்கலாங்க. 20 லிட்டர் பக்கெட்டு ஒரு 5 பக்கெட்டோ 10 பக்கெட்டோ வச்சுக்கலாங்க. ப்ளஸ் வந்து பெரிய க்ரோ பேக் ஒரு 5 க்ரோ பேக் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக மாடி தோட்டத்துலேயே நம்ம எளிய முறையில் வந்து பயிரிட்டு அதை அறுவடை செஞ்சு நம்ம வந்து ஹெல்த்தியான உணவை வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணலாங்க. நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை நடவு செஞ்சு முடித்த பிறகு ஒரு லேயர் மட்டும் மண்ணை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிட்டால் போதுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெகுலராக தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா எளிய பராமரிப்பு தாங்க. நான் வீடியோக்காக சின்ன தொட்டி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் எடுத்து நீங்கள் பயிரிட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் 20 லிட்டர் பக்கெட்டில் நான் உங்களுக்கு பயிரிட்டு அதை அறுவடை செஞ்சு உங்களுக்கு காட்டுறேங்க. ஃபுல் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயிரிட்ட இது நல்லா வளர்ந்து நல்ல க்ரோத் கொடுத்துருக்கு. இப்போ அந்த தண்டு வந்து கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வந்து அறுவடை செஞ்சோம்னா கீழே வெங்காயங்கள் நிறைய க்ரோத் கொடுத்து நிறைய வெங்காயங்களாக நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.